ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதிய வணக்கம்ங்க. இன்றைக்கி நான் மதியம் என்ன சமைக்க போகிறேன்னா தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அடடா, ஞாயிற்றுக்கிழமை தக்காளி சாதம் போடுறாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் ஊருக்கு போயிருக்காங்க, நான் தனியாக இருக்கேன். அதனால தாங்க நான் தக்காளி சாதம் போடுறேன். நான் குக்கரில் எண்ணெய், கடுகு, பட்டை, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம சில்லை விட்டுருக்க கருவேப்பிலையும் பறிச்சிக்கலாம். அப்படியே புதினாவும் கொஞ்சம் கொஞ்சம் வல்லாரையில் ஒழிஞ்சிட்ருக்கு, அதையும் பறிச்சிக்கலாம். வல்லாரை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கனாக்கா ரொம்ப ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். நியரஸ்ட்டில் உங்களுக்கு வல்லாரை கிடச்சிதுன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு போய்ட்டு துவையல் மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், நம்ம இதில் வந்து பிரண்டையும் இருக்குது. பிரண்டை சாப்பிட்டா மூட்டு வலி குணமாகும். வெத்தலை செடி இருக்குது, பப்பாயா இருக்குது. பப்பாயா நிறைய காய விட்டுருக்கு. இது போல் செடிங்களை நாங்களும் வளர்த்துட்டு இருந்தோம். இப்போ அறுத்துட்டு வந்திருக்க புதினா கொத்தமல்லியை நம்ம அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் 4 தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகா, வெறும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது இருந்தாலும் ஓகே. அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். பச்சை பட்டாணி நான் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட நீங்கள் உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் போட்டிங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் ஆகிடும். நான் வந்து பட்டாணி மட்டும் போட்டு தக்காளி சாதம் செய்கிறேன். அதுக்கு தொட்டுக்க ஒரே ஒரு முட்டை, நான் ஒண்டி இருக்கிறதுனால ஒரே முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். அரிசி நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரிசியை கொட்டி 3 விசில் விட்டு எடுத்திங்கனாக்க தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். நான் சும்மா தொட்டுக்க சிப்ஸ் இருக்குது, எண்ணெய் பொரிச்சது இருந்தது, சரி அதிலே 2 சிப்ஸு பொரித்து எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிப்ஸு பொரித்து எடுத்துக்கினேன். விசில் வந்து குக்கரில் வந்து தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சூடாக எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியது தான். இது போல் உங்களுக்கும் வந்து தக்காளி சாதம் சூடாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா யார் யாருக்கெல்லாம் தக்காளி சாதம் பிடிக்குமோ அவங்களாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடாக தக்காளி சாதம் சாப்பிட ரொம்ப நல்லாவே இருந்தது. மழையும் தூறிட்டு இருந்தது. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. Okay, thank you, bye bye.